தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஆட்சியமைக்கும் என மத்திய அமைச்சர் amit shah கூறினார். Madurai யில் நடந்த பாஜக கூட்டத்தில் பேசிய amit shah தமிழ் மொழியில் பேச முடியவில்லையே என வருந்துவதாக தெரிவித்தார்.
दो हज़ार छब्बीस में इस तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनने जा रही है। भारतीय जनता पार्टी ए I D M के की सरकार बनने जा रही है।
தொடர்ந்து பேசிய amit shah திமுகவை தமிழ்நாட்டு மக்கள் தோற்கடிப்பர் என்று கூறினார்.
ये मुख्यमंत्री जी कहते हैं कि amit shah D M के को नहीं हरा सकते। स्टालिन साहब, आप सही कहते हो, मैं डी एम के को नहीं हरा सकता, मगर तमिलनाडु की जनता डी एम के को हरा सकती है।
மேலும் முருக பக்தர்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்தி காட்டுவோம் என்றும் amit shah பேசினார். சாதி பிரிவினைவாதத்தால் திமுக அரசியல் லாபம் பார்ப்பதாக மத்திய அமைச்சர் amit shah குற்றம் சாட்டினார். Madurai மாநாட்டில் பேசிய அவர் திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றார்.
अब चुनाव में जा रहे हैं, अब तक इनके घोषणा पत्र के साठ प्रतिशत वादे पूरे नहीं हुए हैं।
மேலும் தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம், பெண்களுக்கு பாதுகாப்பின்மை என பல பிரச்சினைகள் இருப்பதாக amit shah கூறினார்.
तमिलनाडु में जातीय हिंसा बढ़ाने का काम अपने राजनीतिक स्वार्थ को पूरा करने के लिए ये तमिलनाडु सरकार ने किया है।
தொடர்ந்து பேசிய அவர் திருப்பரங்குன்றம் மலையை திமுக அவமதித்து விட்டதாக கூறினார்.
भाइयों बहनों, तुष्टीकरण की भी हद होती है। मैं आज यहां आया हूं तब भगवान मुरुगन से जुड़ी हुई पहाड़ी को सिकंदर हिल मानने की हिम्मत ये डी एम के सरकार ने की है।
மோடி தலைமையிலான ஆட்சியில் இந்தியா தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் மத ரீதியான பிரிவினையை ஏற்படுத்த பாஜக நினைப்பதாக திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் குற்றம் சாட்டியுள்ளார். Madurai யில் நடந்த பாஜக கூட்டத்தில் மத்திய அமைச்சர் amit shah பேசியது குறித்து News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு டி கே எஸ் இளங்கோவன் பேட்டியளித்தார். அதில் அமித்ஷாவுக்கு தமிழ்நாடு குறித்து எதுவும் தெரியாது என்றார்.
அவரை பொறுத்தவரை இந்த மாதிரி வந்து பேசிவிட்டு போகிறதுனாலே தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என்று கருதுகிறார். உண்மையிலேயே தமிழ்நாட்டிலே மக்கள் அமைதியாகவும் நட்புணர்வோடும் மத வேறுபாடின்றி சகோதரர்களாக பழகி வருவதெல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு தமிழ்நாட்டை பற்றிய ஒன்றும் தெரியாது.
மேலும் பாஜக தேர்தல் நடத்தும் முறையே மக்களுக்கு விரோதமாகத்தான் இருக்கிறது என டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்தார்.
பாஜகவை பொறுத்தவரை தமிழக மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிற, தமிழக மக்களை ஒழித்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படுகிற ஒரு கட்சியாகத்தான் பார்க்கிறேன்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் அந்த பகுதி மக்களே பாஜகவுக்கு பதிலடி கொடுத்து விட்டார்கள் என டி கே எஸ் இளங்கோவன் கூறினார்.
தமிழ்நாட்டிலே மதச்சார்பின் மத ஒற்றுமை, மற்ற மதங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு சகோதரர்களாக அண்ணன் தம்பிகளாக பழகுவது அவர்கள் மாநிலங்களிலே அப்படி இல்லை என்ற காரணத்தினால் இங்கேயும் அது இருக்கக்கூடாது என்று நினைத்து அதற்கான திட்டங்களை அவர்கள் தீட்டி வருகிறார்கள். அதற்கான பதிலடியை அந்த மலை மலையில திருப்பரங்குன்றம் மக்களே அடித்திருக்கிறார்கள்.
அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சித்த இளங்கோவன் இருவரும் சேர்ந்தே அழிவார்கள் என்றார்.
அதிமுகவிடம் ஐம்பது தொகுதிகளை கேட்க பாஜக திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
தமிழ்நாட்டில் ஐம்பது தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அங்கெல்லாம் கவனம் செலுத்துமாறு கட்சி நிர்வாகிகளுக்கு மத்திய அமைச்சர் amit shah அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Madurai யில் amit shah தலைமையில் பாஜக உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பேசிய amit shah கூட்டணி கட்சிகளுடன் பாஜகவினர் நட்பு பாராட்டவும் இணக்கமாக செயல்படவும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக அதிக வாக்குகளை பெற்ற ஐம்பது தொகுதிகளை தேர்வு செய்து அதில் கவனம் செலுத்த அவர் வலியுறுத்தியதாக தெரிகிறது. எனவே அதிமுக கூட்டணியில் பாஜக ஐம்பது தொகுதிகளில் போட்டியிடக்கூடும் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலையிடம் amit shah ஆலோசனை நடத்தியதாகவும் உட்கட்சி பூசல் எதுவும் இன்றி ஒருங்கிணைந்து செயல்பட வலியுறுத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதிக அளவில் இரட்டை இலக்கு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நயினார் நாகேந்திரனுக்கு amit shah அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக பாஜக இந்த கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இணைவும் முயற்சி நடந்து வருவதாக amit shah பேசியதாக தெரிகிறது. அவர்கள் இணையும் பட்சத்தில் அதனை எடப்பாடி பழனிசாமி ஏற்பார் என்றும் அவர் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடப்பு மாத இறுதியில் அண்ணாமலைக்கு கட்சியில் தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் என amit shah கட்சி நிர்வாகிகள் மத்தியில் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Madurai வந்த மத்திய அமைச்சர் amit shah Madurai Meenakshiamman கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். கோவிலுக்கு வந்த அமித்ஷாவை Madurai ஆதீனம் வரவேற்றார். அமித்ஷாவுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. அதன் பிறகு மீனாட்சியம்மன் சன்னதியில் amit shah மனமுருக வழிபாடு நடத்தினார். மீனாட்சியம்மன் கோவிலில் அரை மணி நேரம் சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது அவரிடம் தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கடிதம் வழங்கியதாக Madurai ஆதீனம் தெரிவித்தார்.
இலங்கை தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். கச்சத்தீவு மீட்கணும். மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேணும். இலங்கை தமிழருக்கு தனி நாடு வந்து.
amit shah வருகையொட்டி மீனாட்சியம்மன் கோவில் பகுதியில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் அவருடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக ஆட்சி மலர்ந்தே தீரும், அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது.
Madurai யில் நடந்த பாஜக மாநில நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் பேசிய காட்சிதான் இது. amit shah தலைமையில் நடந்த கூட்டத்தில் உரையாற்றிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இனி ஒவ்வொரு மாதமும் amit shah தமிழ்நாட்டுக்கு வரவுள்ளதாக கூறினார்.
அதிமுகவுடன் இன்றைக்கு நாங்கள் கைகோர்த்திருக்கிறோமே, எங்களது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் இரண்டு ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்னாலே வந்தார்கள் வந்தார்கள் இருந்தார்கள், கூட்டணியை ஏற்படுத்தினார்கள், சென்றார்கள், மீண்டும் இங்கே வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மாதந்தோறும் இங்கே வர இருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசிய அவர் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்ற சைலண்ட் ஆபரேஷனை amit shah நடத்தவுள்ளதாக கூறினார்.
பகல்காம் நகரிலே நம்முடைய சொந்தங்கள் தாக்கப்பட்டதை மனதிலே வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் நாட்டிலே செந்தூர் ஆபரேஷன் செய்தார்கள். ஆனால் நமது amit shah அவர்கள் Madurai க்கு வந்து மீனாட்சி அம்மனை தரிசனம் விட்டு அந்த செந்தூர் எடுத்துக்கொண்டு இப்பொழுது தமிழகத்திலே சைலண்ட் ஆபரேஷன் செய்ய போறார்கள். To kill D M K ruling.
Haryana, Maharashtra, டெல்லியில் பாஜக ஆட்சி அமைத்தது போல தமிழ்நாட்டிலும் திமுக ஆட்சியை amit shah அகற்றுவார் என நயினார் நாகேந்திரன் பேசினார்.
அதிமுக கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணையும் என இ பி எஸ் கூறியிருக்கிறார்.
அதிமுக கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணைய உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அரக்கோணத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ரவியின் மகன் ஹரிஹரனுக்கும் வினோ ஐஸ்வர்யா என்பவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தை எடப்பாடி பழனிசாமி நடத்தி வைத்து பேசுகையில் அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டார். திமுக ஆட்சியில் திட்டங்களை முழுமையாக செயல்படுத்துவதில்லை என்று குறை கூறிய எடப்பாடி பழனிசாமி அம்மா மினி கிளினிக் உள்ளிட்ட பல திட்டங்களை திமுக அரசு முடக்கிவிட்டதாகவும் விமர்சித்தார்.
இன்னும் பல கட்சிகள் விரைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இடம்பெறும், கூட்டணியிலே இடம்பெறும். திமுக தலைவர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் செல்லுகின்ற இடமெல்லாம் அவர் பேசுவது திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சுமார் இருநூறு இடங்களை வெற்றி பெறுவோம் என்று சூளுரைத்துக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்பது பகல் கனவு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகின்ற தேர்தல்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாரிசு அரசியலில் கவனம் செலுத்தி வருவதாகவும் மக்கள் நலனை பற்றி கவலைப்படுவதில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.